செயலை விதையுங்கள், பழக்கம் உருவாகும். குணத்தை விதையுங்கள், உங்கள் எதிர்காலம் உருவாகும். உங்கள் அனைவருக்கும் Snehithi Suba channel சார்பாக ஆத்மார்த்த வணக்கங்கள். இது உங்கள் தோழி சுபலட்சுமி முத்துக்குமரன். ஒவ்வொரு வருஷமும் ஜனவரி மாதத்துல வரும் பொங்கல் பண்டிகை ரொம்பவும் பிரபலமான இந்தியா முழுவதும் கொண்டாடப்படும் ஒரு முக்கியமான பண்டிகை. இந்த பண்டிகை இந்தியாவின் மற்ற பகுதி மக்கள் எப்படியெல்லாம் கொண்டாடுறாங்கன்னு தெரியுமா? அதை தெரிஞ்சுக்க இந்த பதிவுக்குள்ள போகலாம். இந்த பொங்கல் பண்டிகையை அறுவடை திருநாள், உழவர் திருநாள் என்றும் சொல்வாங்க. இந்த பொங்கல் பண்டிகை இந்தியாவின் ஒவ்வொரு பகுதியிலையும் ஒவ்வொரு மாதிரி வேற வேற பெயரால கொண்டாடப்பட்டு வருது. இந்த பண்டிகையின் போது பெங்காலிகள் இனிப்புகளை உருவாக்குவாங்க. தமிழர்கள் மற்றும் தெலுங்கர்கள் வீட்டின் பழைய பொருட்களை எரிப்பாங்க. பஞ்சாபிகள் நெருப்பை உருவாக்குவாங்க. சுருக்கமாக சொல்லணும்னா ஒட்டுமொத்த தேசமும் அறுவடைக்கான புதிய பருவத்தை வெவ்வேறு பாணிகள்ல சந்தோஷம்ன்ற ஒரே கருத்தோட வரவேற்கிறாங்க. இப்போது இந்தியாவின் ஒவ்வொரு பகுதிகளிலும் எப்படியெல்லாம் பொங்கல் பண்டிகையை கொண்டாடுகிறார்கள், எந்தெந்த பேர்ல அழைக்கிறாங்கன்னு பார்க்கலாம். தமிழ்நாட்டில் பொங்கல் பண்டிகை நாலு நாட்கள் விமரிசையாக கொண்டாடப்படுது. ஒவ்வொரு நாளும் விடியல் பருவத்தின் வித்தியாசமான அம்சத்தை குறிக்குது. அதில் முதல் நாள் கொண்டாடப்படுவது போகி பண்டிகை. இந்த நாளில் வீட்டில் உள்ள பழைய பொருட்களை நெருப்பில் இட்டு எரிப்பாங்க. இரண்டாம் நாள் கொண்டாடப்படுவது தான் பொங்கல். இந்த நாளில் புத்தாடை அணிந்து புதிய பானையில் அறுவடை செய்த பச்சரிசி, வெல்லம், நெய், பால் கொண்டு சுவையாக பொங்கல் உணவு சமைத்து சாப்பிடுவாங்க. மூன்றாம் நாள் கொண்டாடப்படுவது தான் மாட்டுப் பொங்கல். இந்த நாளில் விவசாயத்திற்கு உதவி செய்யும் மாடுகளுக்கு நன்றி செலுத்தும் விதமாக மாடுகளை குளிப்பாட்டி கொம்புகளுக்கு வண்ணம் பூசி அலங்கரித்து பொங்கல் செய்து படைப்பாங்க. இந்த நாளில் தான் ஜல்லிக்கட்டுன்னு பிரபலமான வீர விளையாட்டை விளையாடுவாங்க. நான்காம் நாள் காணும் பொங்கல். இந்த நாளில் குடும்ப உறுப்பினர்களுடன் சந்தோஷமாக நேரத்தை கழிப்பாங்க. நீர்நிலைக்கு சென்று கையில கட்டு சாதத்தோட போய் நிலாச்சோறு சாப்பிடுவாங்க. அப்புறம் ஆந்திரா. ஆந்திரால பொங்கல் பண்டிகையானது தமிழ்நாட்டை போன்றே நான்கு நாட்கள் கொண்டாடப்படும். இங்கு முதல் நாள் பழைய பொருட்களை எரித்து போகி பண்டிகையும், இரண்டாம் நாள் குடும்பத்துடன் மகர சங்கராந்தியும், மூன்றாம் நாள் கணுமா என்னும் கால்நடைகளுக்கு உணவளிப்பதன் மூலம் கொண்டாடப்படுகிறது. நான்காம் நாள் முக்கணுமா என்றும் அழைக்கப்படுது. இந்த நாளில் சில வீர விளையாட்டுகளையும் விளையாடுவாங்க.
பீகார் மற்றும் ஜார்க்கண்ட் இந்த மாதிரி பகுதிகளில் ரெண்டு நாட்கள் இந்த பண்டிகை கொண்டாடப்படுது. இந்த பண்டிகையை இங்குள்ள மக்கள் சக்ராத் அல்லது கிச்டி என்று அழைக்கிறாங்க. இதில் முதல் நாளாக மகர சங்கராந்தி அன்று மக்கள் ஏரி மற்றும் நதிகளில் குளித்துவிட்டு இனிப்புகளை செய்து சாப்பிடுவாங்க. குறிப்பாக இந்த நாளில் இவர்கள் எள் மற்றும் வெல்லம் கொண்டு உருண்டை பிடித்து உண்பதுதான் இந்தியாவோட ஸ்பெஷல். இந்த நாளோட ஸ்பெஷல். இரண்டாம் நாள் கொண்டாடப்படுவது தான் மக்ராத். இந்த நாளில் இப்பகுதியினர் பருப்பு, அரிசி, காலிஃப்ளவர், பட்டாணி மற்றும் உருளைக்கிழங்கை கொண்டு கிச்சடி சமைத்து உண்டு இப்பண்டிகையை கொண்டாடுவர். குஜராத். குஜராத் மக்கள்ல முக்கியமான பண்டிகை என்றால் இது மகர சங்கராந்தி அல்லது உத்தராயன் அப்படின்னு பேர் கொண்ட இந்த பண்டிகை. இந்த பண்டிகையானது ரெண்டு நாட்கள் கொண்டாடப்படுது. அதுல ஜனவரி பதினாலாம் நாள் கொண்டாடப்படுவது தான் உத்தராயன். இந்த நாள்ல குஜராத் மக்கள் பட்டங்களை விட்டு பண்டிகையை கொண்டாடுவாங்க. ரெண்டாம் நாள் வாசி உத்தராயன் என்று அழைக்கப்படுது. இந்த நாள்ல குளிர்கால காய்கறிகள், எள்ளு விதைகள், வேர்க்கடலை மற்றும் வெல்லம் ஆகியவற்றை கொண்டு உந்திலு என்னும் உணவு தயாரித்து உண்பாங்க. பஞ்சாப். பஞ்சாப்ல ஒவ்வொரு வருடமும் ஜனவரி பதிமூணாம் நாள் லோஹ்ரி அப்படிங்கிற பண்டிகை கொண்டாடப்பட்டு வருது. இந்த பண்டிகை குளிர்கால பயிர்களின் அறுவடையுடன் தொடர்புடையது. மேலும் லோஹ்ரியின் அடுத்த நாள் கொண்டாடப்படுவது தான் மஹி. இது பஞ்சாபில் விவசாயிகளுக்கு நிதி புத்தாண்டாக அனுசரிக்கப்படுகிறது. பஞ்சாபின் சில பகுதிகளில் லோஹ்ரி அன்று காத்தாடி பறக்க விடுவாங்க. மேலும் லோஹ்ரி அன்று இரவு மக்கள் நெருப்பை கொளுத்தி கடவுளை வணங்குவாங்களாம். மகாராஷ்டிரா. மகாராஷ்டிராவின் மிகப்பெரிய பண்டிகைனா அது மகர சங்கராந்தி தான். இந்த மாநிலத்தில் இந்த பண்டிகையானது மூன்று நாட்கள் கொண்டாடப்படுது. இந்த பண்டிகையின் போது இந்த பகுதி மக்கள் இனிப்புகளால் ஆன எள் உருண்டை, அல்வா, பூர்ண போலி போன்றவற்றை பரிமாறிக்கொள்வார்களாம். இங்கு முதல் நாள் போகி என்றும், இரண்டாம் நாள் சங்கராந்த் என்றும், மூன்றாம் நாள் கிங்க்ரான் என்றும் அழைக்கப்படுகிறது. மேற்கு வங்காளம். மேற்கு வங்காளத்துல இந்த அறுவடை பண்டிகையின் ஸ்பெஷலே நாவூறும் இனிப்புக்கள் மற்றும் நற்பதமான அரிசி வாசனையும் தான். இதுல புளிப்பித்தே, பாடிச்சப்தா, மால்போவா, நற்கல் நாடு, டில் நாடு ஆகியவை பௌஷ் பர்வனை குறிக்கும் மிகவும் பிரபலமான இனிப்பு உணவுகள் ஆகும். பௌஷ் என்ற வார்த்தையின் தோற்றம் தாய் என்ற தமிழ் வார்த்தையை போன்றது. இது வங்காள நாட்காட்டியின்படி மாதத்தின் பெயரிலிருந்து வருகிறது. பர்பன் என்ற சொல்லுக்கு பெங்காலி பண்டிகை என்று பொருள். மேற்கு வங்காளம் பாரம்பரிய கங்கா சாகர் திருவிழாவிற்கும் பிரபலமானது. இந்த திருவிழாவின் போது மில்லியன் கணக்கான பக்தர்கள் கங்கை நதி மற்றும் வங்காள விரிகுடாவின் சங்கமத்திற்கு வந்து விடியற்காலையில் குளித்துவிட்டு சிவன் மற்றும் கங்காதேவியை வணங்குவதற்கு வருகிறார்கள். மேலும் மகர சங்கராந்தி அன்று நீதிக்கான இந்து கடவுளான தர்மமும் வணங்கப்படுகிறது.
இவ்வகையில் ஒவ்வொரு மாநிலத்திலையும் இந்த மகர சங்கராந்தி அப்படின்ற பொங்கல் பண்டிகை ஒவ்வொரு விதமாக கொண்டாடப்பட்டு வருது. பேர்கள் வேறா இருந்தாலும் இந்த இந்திய தேசம் முழுவதும் ஒற்றுமையுடன் கொண்டாடப்படுற ஒரு பண்டிகை தான் இந்த மகர சங்கராந்தி. இந்த பண்டிகை தினத்தில் எல்லாரும் சேர்ந்து இனிப்புக்கள் செஞ்சு ஒரே மாதிரியாக அந்த இறைவன் சூரிய கடவுளை வணங்குறது தான் இதோட தாத்பரியம். இந்த பதிவு, இந்த விளக்கம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் Snehithi Suba சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இத்துடன் உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் தோழி சுபலட்சுமி முத்துக்குமரன். வணக்கம், வாழ்க வளமுடன். ஆத்ம நமஸ்தே. ஹரே கிருஷ்ணா. வெற்றி உமதே.